மகிழ்வித்து மகிழ் பெண்களால் பெண்களுக்காக பெண்களை உருவாக்கிய தரம் மகிழ்வித்து மகிழ் குழுவிலிருந்து இந்துமதி ஆருக்கிற பேசுகிறேன் நம்ம. ஸோ இன்றைக்கி சேவிங்ஸ் ரிலேட்டட் நம்ம பார்க்க போகிற ரெண்டாவது வாரம், செகண்ட் வீக், அதாவது மணி சேவ் பண்ணுறதுக்கான விஷயம். நம்ம என்ன நினைக்கலாம், ஸோ பணத்தை கொண்டு போய் பேங்க்கில் போட்டால் சும்மா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன நிறைய பேர் நம்ம பேங்க்கில் போடுறதுக்கே யோசிப்பாங்க. பட் நான் எப்பவுமே சொல்கிறது என்ன, பணம் அப்படிங்கிறத பற்றின புரிதல் உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்கிற விஷயம்னா, பணத்தை மல்டிப்ளை ஆக்கிறதுக்கான ஒரு பெஸ்ட் டூலாக நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா பேங்க்கை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போ நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, மேம் சேவ் பண்ணுறதுக்கே பணம் இல்லைன்னு சொல்கிறேன், எப்படி மேம் பேங்க்லேயே போட முடியும், என் பர்ஸில் இப்போ ஒரு ரூபா கூட கையில் காசு இல்லை, வெறும் என் பர்ஸ் வந்து இப்போ எம்டியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம்னா எதுனா, உங்களோட சேவிங்ஸை எப்படி ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். உங்களோட பசங்க முத முத சம்பாதிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் இந்த ட்ரிக்ஸை சொல்லித்தரலாம். ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு சேவிங்ஸ் அப்படின்னா இப்படி தான் சொல்லித்தரணும். அது என்ன, ஒவ்வொரு மாதம் பசங்க வேலைக்கு போகிறாங்க, முத முத வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா ஒரு 12th standard ஒரு காலேஜ் முடிச்சுட்டு ஒரு வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா அவங்க சம்பாதிக்கிற பணத்தில் ஒரு குறிப்பிட்ட பணம், that means 1000 ரூபாயா இருக்கலாம், இல்லை 2000 ரூபாய் இருக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு டார்கெட்டாக சொல்லுவேன், ஏன்னா 2025 அப்படிங்கிறப்ப 2025 ரூபா மாதம் மாதம் சேவ் பண்ண ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவேன். அப்போ என்ன ஆகும், நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு 2000 2000 அந்த பிள்ளைங்களை சேவ் பண்ண வைக்கலாம். அதை எப்படி சேவ் பண்ணலாம்னா, இதை நீங்கள் என்ன பண்ணலாம், நிறைய இடம் இருக்குது. அது ஒன்று ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் சேவ் பண்ணி ஷீட்டு மாதிரி நீங்கள் கட்டலாம். இல்லைன்னா என்ன பண்ணலாம்னா அந்த 2000 கொண்டு போய் நீங்கள் ஒன்றுமே இல்லை, ஆர்டின்னு சொல்லுவாங்க, போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் ஆர்டி போடலாம், பேங்க்லேயும் ஆர்டி போடலாம். மாதம் மாதம் 2000 ரூபாய் அந்த பிள்ளைங்க கட்டிகிட்டே வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். 1 இயர் வரைக்கும் அந்த பிள்ளைங்க வேலைக்கு போகிறாங்க. வேலைக்கு போகும்போது உங்கள் பசங்க வேலைக்கு போகும்போது நீங்கள் சொல்ல வேண்டிய ஃபஸ்ட்டு விஷயம், நீங்களும் மேபி இப்போலேருந்து கூட ஆரம்பிக்கலாம். 2000 2000 போடுறீங்கன்னா ஒரு வருஷம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா 24,000 ஆகும். சம் இன்ட்ரெஸ்ட்டோட சேர்த்து ஒரு அமௌண்ட் கிடைக்குது, அதை ரவுண்ட் அப் பண்ணுறீங்க 25,000. இப்போ என்ன பண்ணணும் மேம், சேவ் பண்ணுறேன் 25,000 வச்சு என்ன மேம் செலவு பண்ண முடியும் ஒரு வருஷம் கழிச்சு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அப்படி கிடையவே கிடையாது. அதை கொண்டு போய் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களோட நெக்ஸ்ட் முக்கியமான டூலை என்ன பண்ணணும், எங்கே காய் நகர்த்தணும்னா டெபாசிட் பண்ணணும். அதாவது எஃப்டியாக அந்த பணத்தை மாற்றி விடணும். எஃப்டியாக மாற்றணும் அப்படின்னா எஃப்டியாக தான் மாற்றியே ஆகணும். ஏன்னா எஃப்டியாக நீங்கள் மாற்றுறீங்க அப்படின்னா இந்த பணம் 2 மடங்கு மாறும். 25,000 அப்படிங்கிறது 50,000 மாறும். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா 25,000 அப்படிங்கிறது எஃப்டி, உங்கள் பேர் 25,000 எஃப்டி இருக்குது. இப்போ என்ன பண்ணணும்னா, இப்போ நீங்கள் பேங்க்கில் நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னாலோ இல்லைனா போஸ்ட் ஆஃபீஸில் வச்சுருக்கீங்கனாலோ அந்த எஃப்டியை அகெயின்ஸ்டாக பண்ணி என்ன பண்ணணும்னா நீங்கள் ஒரு லோன் வாங்கணும். லோன் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக என்ன ஆகும்னா அந்த எஃப்டி அமௌண்ட் இருக்குல்ல, அதை ஷூரிட்டி பேஸ் பண்ணி வித்தின் 24 ஹவர்ஸில் உங்களுக்கு லோன் கொடுத்துருவாங்க. அப்போ 25,000 உங்களோட எஃப்டி வச்சிருக்கீங்கன்னா தோராயமாக ஒரு 20,000 வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணலாம், லோன் வாங்கிக்கலாம். மேம் 20,000 லோன் வச்சு என்ன பண்ணுறதுன்னா, நீங்கள் ஒரு எமர்ஜென்சிக்கு ஏதாவது ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன்னா அந்த எஃப்டியை க்ளோஸ் பண்ணி கூட என்ன பண்ணலாம், 25,000 நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ 20,000 லோன் உங்களுக்கு கிடச்சிருச்சு. அப்போ என்ன ஆகும், 25,000 என்ன ஆயிடுச்சு, 45,000 உங்களுக்கு மாறிட்டு. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த 25 இந்த லோனை நீங்கள் என்ன பண்ணால் ப்ராப்பராக ஒரு 1 இயரில் கட்டி முடிக்கணும். கட்டி முடிச்சுட்டா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு என்ன கிடைக்கும், சிபில் ஸ்கோர் நல்லா இன்க்ரீஸ் ஆகிடும். அப்போது ஃபஸ்ட்டு இப்போ ஒரு எஃப்டி 25,000 போட்டிருக்கீங்க, இங்கே லோன் சைமல்டேனியஸாக 20,000 வாங்கி 20,000 கட்டிட்டு இருக்கீங்க. அப்போ ஒரு வருஷத்துக்குள்ளே இந்த 20,000 லோனையும் நீங்கள் அடைச்சி முடிச்சிருவீங்க. அதே டைமுக்குள்ளே திரும்பவும் என்ன பண்ணணும், அதே மாதிரி மாதம் மாதம் 2,000 சேவ் பண்ணி ஒரு 25,000 சேர்த்து வைங்க. அப்போ ஏற்கனவே ஒரு எஃப்டி 25,000 இருக்குது, இப்போ ஒரு 25,000 புதுசாக வச்சிருக்கீங்க, 50,000 லோனும் க்ளோஸ் பண்ணி முடிச்சிட்டிங்க. அப்போ 2 இயர்ஸ்க்குள்ளே உங்கள் பேரில் எஃப்டி 50,000 இருக்க போது ஒரு லோனை வாங்கி லோனை க்ளோஸ் பண்ணிட்டீங்க, ப்ராப்பராக 1 இயர்க்குள்ளே முடிச்சிருக்கீங்க. அப்போ உங்கள் சிபில் ஸ்கோர் இன்க்ரீஸ் ஆனோடனே என்ன பண்ணுவாங்க, பேங்க்லேருந்து அகெயின் ஒரு 1 லேக் வரைக்கும் லோன் கொடுப்பாங்க. நீங்கள் லாஸ்ட் டைம் என்ன லோன் க்ளோஸ் பண்ணீங்க, இப்போ உங்கள் பேரில் எஃப்டி எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு அதோட 2 மடங்கு அதிகமாக லோன் கொடுப்பாங்க. அப்போ 1 லேக் வரைக்கும் லோன் கொடுப்பாங்க. லோன்றது என்ன பண்ணலாம், பசங்க பிஸ்னஸ் பண்ணுறதுக்கோ இல்லை மேலே எஜுகேஷனுக்கோ ஏதோ ஒரு ரீசன் கிடைக்கும். ஆட்டோமேட்டிக்காக அதே மாதிரி 1.5 இயர்ஸ் மேக்ஸிமம் ஒரு 20 மாதத்துக்குள்ளே லோனை நீங்கள் 24 மாதத்துக்குள்ளே லோனை அடைச்சிட்டிங்கன்னா திரும்ப ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், உங்கள் சிபில் ஸ்கோர் இன்க்ரீஸ் ஆகும். ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நிறைய ஃபண்ட்ஸை வந்து பேங்க்ல இது கொடுக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ இதே மாதிரி தான் ஃபஸ்ட்டு சேவ் பண்ண ஆரம்பிக்கணும். So wish all the best. இந்த ட்ரிக்ஸ் எத்தனை பேருக்குலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அவங்க யூஸ் thanks சொல்லிக்கோங்க. அட் the same time இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட்டு ஆர்டி, அடுத்து அப்படி எஃப்டியை மாற்றணும். பணம் தாண்டி சேமிப்பு அப்படிங்கிற ஒரு புரிதல் வரணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புறேன். ஸோ உங்களுக்கு என்ன தோணுதோ அதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் என்டர் பண்ணுங்கள். So wish all the best and have a nice day. Thank you.